PGurus சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நேர்காணல நம்மளோட இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு VASUDEVAN அவர்கள். அண்ணா வணக்கம்.
வணக்கம் கார்த்திக்.
karur தமிழகத்தையே உலுக்கிய விஷயம் வந்து கரூர்ல நடந்த அந்த கொடூரமான துயரமான சம்பவம். அதை ஒட்டி இங்க உயர்நீதிமன்றம் ஒரு தூய தீர்ப்பு கொடுத்திருந்தாங்க. அதை எதிர்த்து தவெக தரப்புல இருந்து உச்ச நீதிமன்றம் போயிருந்தாங்க. இன்னைக்கு அதை அதை ஒரு தீர்ப்பு கொடுத்ததா நம்ம செய்திகள் பார்க்கிறோம். என்ன சொல்லியிருக்காங்க உச்ச நீதிமன்றம்?
தமிழகத்தையே உலுக்கிய அப்படின்னு நீங்க சொன்னீங்க, தப்பு. இந்தியாவையே உலுக்கிய சம்பவம் தான் சொல்லணும். ஏன்னா இவங்க இந்த ரெண்டு ஜட்ஜு சொல்லிருக்கிறாங்க, இந்த அஞ்சாரியாவும் இன்னொருத்தரும் சொல்லிருக்கிறாங்க, the incident has a bearing on fundamental rights of the citizens, it has shaken the national conscience அப்படிங்கிறாங்க. அதாவது நம்ம நம்ம தேசத்தினுடைய மனசாட்சியையே ஒரு ஆட்டு ஆட்டி வச்சிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதனால இது ரொம்ப சீரியஸான சம்பவம். எப்படி மதுரை பெஞ்ச் வந்து இதுக்கு cbi கொடுக்க வேண்டாம்னு டிசைட் பண்ணாங்கங்கிறது எனக்கு இன்னும் புரியவே இல்லை கார்த்திக். ஏன்னா இதுல வந்து எல்லா முகாந்திரமும் இருக்கு, cbi க்கு கொடுக்க கொடுத்து தான் ஆகணுங்கிற ஒரு முகாந்திரம் இருக்கு. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இன்சிடென்ட் நடந்தது கரூர்ல. karur யாருடைய இடம் அப்படிங்கிறது தெரியும். அங்க மட்டும் ஏன் இது இன்சிடென்ட் நடக்கிறது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியல. காவல்துறை கொடுத்த விளக்கங்கள்ல ஏகப்பட்ட குளறுபடிகள் இருக்கு. அதே மாதிரி மற்றவர்கள் யூடியூப்ல மற்ற சேனல்ஸ்லாம் பத்திரிகை மூலமாகவும் சேனல்ஸ் மூலமாகவும் யூடியூப் மூலமாகவும் பல்வேறு கருத்துக்கள் பகிரப்பட்ட போது இதுல நிறைய பேருக்கு புரியாத தெரியாத பல விஷயங்கள் இருக்குங்கிறது தெரிஞ்ச பிறகும் கூட மதுரை கிளை சென்னை உயர்நீதிமன்றம் அதை எப்படி விசாரணைக்கு cbi விசாரணை வேண்டாம்னு சொன்னாங்கிறது எனக்கு தெரியல. ஆல் செட் அண்ட் டன், இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் இதுக்கு கண்டிப்பா cbi க்கு விசாரணை cbi விசாரணைக்கு உத்தரவிட போகிறதுங்கிறது எங்களுக்கெல்லாம் முதல்லயே தெரியும். ஏன்னா நாங்க அதை தான் எதிர்பார்த்தோம். அதாவது இதை வந்து உச்ச நீதிமன்றம் எப்படி பார்க்க போகிறது அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு ஐடியா இருந்தது. அதனால நான் இந்த தீர்ப்பை நான் முற்றிலும் வரவேற்கிறேன். கூடவே அவங்க என்ன பண்ணிட்டாங்க, cbi வேண்டாம் cbi வேண்டாம்னுட்டு தமிழக அரசு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க இல்லையா. cbi ஏன் வேண்டாம் அப்படின்னு சொன்னா, cbi வந்து வெளி மாநிலத்துல இருக்கிறவங்க எல்லாம் வருவாங்க, அவங்களெல்லாம் இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணி தமக்கு தங்களுக்கு சாதகமான மாதிரியான அறிக்கையெல்லாம் வாங்க முடியாது. ஏன்னா ஓய்வு பெற்ற நீதிபதி ஜஸ்டிஸ் சந்துரு எல்லாம் அதுல இருக்க மாட்டார் பாருங்க. அதனால அந்த மாதிரி இருந்துச்சு சொன்னா உங்களுக்கு தேவைப்பட்ட மாதிரி நீங்க அறிக்கை வாங்கிக்கலாம், ஆனா இது பண்ண முடியாது அப்படிங்கிறதுனால அவங்க கொஞ்சம் பயந்துக்கிட்டு தான் இருந்தாங்க. இப்போ இது கண்காணிக்கிறதுக்காக, ஆனா அவங்கள ஒரு சாட்டிஸ்ஃபை பண்ணணும் இல்லையா. cbi கூட ரொம்ப நேர்மையாக ஃபேர் அண்டு அது என்ன சொல்றது, இம்பார்ஷியல், பாரபட்சமற்ற முறையில் விசாரணை நடத்தப்படும் அப்படிங்கிறத என்ஷூர் பண்றதுக்காக ஒரு கண்காணிப்பு குழு வரை போட்டிருக்கிறாங்க. அந்த கண்காணிப்பு குழுல வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி அஜய் ராஸ்தோகி இருப்பாரு. அப்புறம் ரெண்டு ஐபிஎஸ் அதிகாரிகள் இருப்பாங்க. அவங்க என்ன சொல்றாங்கிறத பாருங்க. ஐபிஎஸ் அதிகாரிகள் சென்னையை சேர்ந்தவர்களாகவும் இருக்கலாம், தமிழ்நாட்டை சேர்ந்தவர்களாகவும் இருக்கலாம், ஆனால் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர்களாக இருக்கக்கூடாது அப்படின்னு மட்டும் தான் சொல்லியிருக்கிறாங்க. இது எதுக்கு சொன்னாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியல. ஏன்னா வெளிநாட்டுல இருந்து இப்ப அசரா கர்க் வந்து அது தமிழ்நாட்டுக்காரர் கிடையாது, ஆஹ் சங்கர் ஜிவால் தமிழ்நாட்டுக்காரர் கிடையாது. ஆனா தமிழ்நாட்டு கேடர்ல வருஷக்கணக்கா இருக்கிறதுனால என்ன ஆயிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க தமிழர்களோடு தமிழர்களாகவே ஆயிட்டாங்க. ஒருத்தர் சர்தார் இருப்பார் பாருங்க, ககன்தீப் சிங் பேடி, அவர் கூட பாருங்க தமிழ் பாட்டெல்லாம் வேற பாடுவாரு. அவங்களுக்கு கூட ஒரு அரசியல் சார்புத்தன்மை ஓவர் பீரியட் ஆஃப் டைம் நான் சொல்றேன், பல கால பல ஆண்டு காலம் தமிழ்நாட்டுல வேலை பண்றதுனால இந்த மாதிரி அதிகாரிகளுக்கு கூட ஒரு அரசியல் சார்பு தன்மை வரும் அப்படிங்கிறது உண்மைதான். அப்படி இருக்கும்போது இது எப்படி இதை ஒரு கண்டிஷனா அங்க போட்டாங்கன்னு தெரியல. தமிழ்நாட்டுக்காரர் இருக்க, தமிழ்நாட்டு கேடர்ல இருந்து இருக்கலாம் ஐபிஎஸ் அதிகாரிகள், அதுவும் என்ன இன்ஸ்பெக்டர் ஜெனரலா போலீஸ்க்கு கீழே இருக்கக்கூடாது, மேலதான் இருக்கணும். இதுல ஒரே ஒரு ட்விஸ்ட் நான் உங்களுக்கு சொல்றேன். அதுக்கு மேல இருக்கணும் அப்படின்னு சொன்னேன்னா அடுத்தது டிஜிபி லெவல் ரேங்க்ல போறவங்க இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்க. ஏற்கனவே நீங்க என்ன பண்ணினீங்க, ஒரு ஆறு ஏழு பேரை புறக்கணிச்சுட்டு, சீனியர் மோஸ்ட் பீப்புள் எல்லாம் புறக்கணிச்சுட்டு, அவங்க பேரெல்லாம் நான் சொல்லலை, அது தேவையில்லை. டிஜிபி நியமனத்தை, தற்காலிக டிஜிபி நியமனத்துல நம்ம தமிழக அரசு என்ன பண்ணிச்சு பாருங்க, அஞ்சாறு பேரை புறக்கணிச்சு வெங்கட்ராம டிஜிபியா நியமிச்சாங்க. அந்த அந்த புறக்கணிக்கப்பட்ட ஒரு அதிகாரியோ இரண்டு அதிகாரிகளோ இந்த குழுவுல வந்துட்டாங்கன்னு சொன்னா அவங்க கண்டிப்பா தமிழக அரசுக்கு எதிராக, ஏன்னா நான் என்ன எனக்கு டிஜிபி என்னுடைய டிஜிபி தகுதி நீங்க புறக்கணிச்சிட்டீங்க, அதனால அதை மனசுல வச்சுக்கிட்டு தமிழ தமிழக அரசுக்கு எதிராக ஒரு சில சாட்சியங்கள் தடயங்களை அவர்கள் திரட்டுவார்கள் அப்படிங்கிறத நான் இப்போ சொல்லிக்கிறேன். ஆகுமா ஆகாதாங்கிறது வேற விஷயம், பட் இது ஒரு பாசிபிலிட்டி இருக்கு அப்படின்னு நான் சொல்றேன். ஸோ இந்த மாதிரி ஒரு ஆணையம் அமைச்சிருக்கிறாங்க, அது கண்காணிப்பு குழு. அவங்களுக்கு வந்து மாசம் மாசம் இந்த cbi ரிப்போர்ட் பண்ணணும். சிபிஐக்கு அவங்க அத்தாரிட்டி கொடுக்க முடியும். அதாவது நீங்க அந்த இந்த லீடு எடுங்க, அந்த லீடு எடுங்க அப்படின்னு சொல்லலாம். cbi திரட்டி உள்ள ஆதாரங்கள், அது என்னது சொல்றது, ப்ரூஃப், இதெல்லாமே இவங்களால மேற்பார்வை பண்ண முடியும், பரிசீலிக்க முடியும். இந்த மாதிரி போட்டு வச்சிருக்கிறாங்க. இதை முக்கியமா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னு சொன்னா, இது வந்து விஜயை பொறுத்த வரைக்கும் இது ஒரு வெற்றி தான். ஆல்ரெடி வந்து தாவேக்கால வந்து எல்லாரும் மகிழ்ச்சியா இருக்காங்க. ஏன்னா அவங்க வந்து cbi கேட்கல. cbi கேட்டது வந்து இந்த அந்த பாதிக்கப்பட்ட ஒரு சிலருடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ், உயிரிழந்தவர்களுடைய ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் தான் கேட்டிருக்கிறாங்க, cbi கேட்டிருக்கிறாங்க. ஆனா அதுல கூட ஒரு சில குளறுபடிகள் இன்னைக்கு காலையில நம்ம பாக்குறோம், வீடியோல வருது. இந்த பன்னீர்செல்வம் அப்படிங்கிறவர் வந்து வீட்டை விட்டு எப்பவோ வெளில போயிட்டாரு, ஆனா பையன் செத்து போயிட்டான் அப்படின்னு உடனே ஏடிஎம்கே காரங்க வந்து அவங்கள கூப்பிட்டு பணத்தை கொடுத்து அந்த பணத்துக்காக அந்த பணத்துக்காக பணத்துக்கு மேல ஆசைப்பட்டு அவர் வந்து cbi cbi வேணும்னு வழக்கு போட்டிருக்காரு, எங்களுக்கு எதுக்கு எங்களுக்கும் இந்த வழக்குக்கு சம்பந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த இறந்து போன பிரதீக்குடைய அம்மாவும் இன்னொருத்தரும் அழறது நம்ம வேலை பார்க்குறோம். அதே மாதிரி இன்னொரு இதுல கூட அதே மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. ஆஹ் இந்த வழக்கு வந்து நாங்க கேட்கவே இல்லை, என்னுடைய பெயர் தவறாக பதியப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்றாங்க. இது நீங்க வந்து ஒரு உச்ச நீதிமன்றம் எப்படி அணுகும் அப்படின்னு நான் சொல்றேன். உச்ச நீதிமன்றம் வந்து இதை வந்து ஒரு கருத்தை வச்சுட்டு இருக்கேன். ஏன்னா ஆஹ் மாநில அரசனுடைய வழக்கறிஞர்கள் இதை சொல்றாங்க. அவங்க வந்து சொல்றாங்க, இது மாதிரி cbi வழக்கு ஆஹ் நாங்க கேட்கவே இல்லை, எங்களுக்கு தெரியாம வழக்கு பதிவு பண்ணிருக்கிறாங்கன்னு அவங்க சொல்றாங்க அப்படின்னு சொன்ன உடனே நீதிபதிகள் என்ன சொல்றாங்க, உச்ச நீதிமன்ற நீதிபதிகள், ஓகே பரவாயில்ல, we are taking that into consideration, ஆனா நீங்க வந்து அதுக்கு கவுண்டர் போடுங்க அப்படிங்கிறாங்க. கவுண்டர்னா என்ன? இது அதாவது இது நீங்க சீரியஸா விசாரிக்கணும், ஆஹ் இவங்க வந்து அவங்களுக்கு தெரியாம வழக்கு பதிவு பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லும் போது cbi விசாரணைக்கு அவசியம் இல்லைன்னு நீங்க வந்து கவுண்டர் போடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு எவ்வளவு டைம் கொடுக்குறாங்க தெரியுமோ உச்ச நீதிமன்றம்? ரெண்டு மாசம், நான்கு எட்டு வாரங்கள் டைம் கொடுத்துருக்குறாங்க. இது தேவையில்லாத வேலை. அந்த எட்டு வாரத்துல இந்த விசாரணை கமிஷன் அறிக்கை கொடுத்துட்டாங்கன்னா என்ன ஆகும் அப்படிங்கிறது ஒரு கேள்வி வருது. மூணாவது என்ன, இந்த இந்த இன்னி இன்னைக்கு உள்ள நீதிமன்றத்தினுடைய அறிவிப்புகள்ல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, நீதிபதி செந்தில்குமார், உயர் நீதிமன்றம் சென்னை மெட்ராஸ் ஹைகோர்ட்டினுடைய நீதிபதி, அவர் தானே வந்து, அதாவது அவர்கிட்ட வந்த வழக்கு என்னையா, பொதுக்கூட்டங்களுக்கு, அரசியல் பொதுக்கூட்டங்களுக்கு ரோடு ஷோக்கெல்லாம் நெறிமுறைகள் வகுக்கணும், அதுக்கு நீங்க உத்தரவிடுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கு. ஏற்கனவே போன மாசம் செப்டம்பர் மாசமே அவங்க வந்து இதுக்கு செப்டம்பர் இருபத்தாறாம் தேதிக்குள்ள நீங்க ஒரு எஸ்ஓபி, ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் கொடுங்கன்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசுக்கு கேட்டிருக்கு உயர்நீதிமன்றம். ஆனா உயர்நீதி சென்னை சாரி மாநில அரசு வந்து கொடுக்க முடியல. அவங்க சொன்னாங்க செப்டம்பர் இருபத்தாறாம் தேதிக்குள்ள கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ணிருக்கணும், இந்த வழக்கை டிஸ்மிஸ் பண்ணிருக்கணும் ஒண்ணு. அப்படி இல்லைன்னு சொன்னா இந்த இந்த வழக்கு ஆல்ரெடி இதே சம்பந்தப்பட்ட வழக்கு வந்து அங்க விசாரிக்கப்பட்டு வருகிறது மதுரையில. அது ரெண்டு டிவிஷன், ரெண்டு நீதிபதிகள் உள்ள உள்ள டிவிஷன் நீதிமன்றம் ஆஹ் அதை விசாரிக்குது, ஆனால் நீ அங்க போயிட்டு பாத்துக்கோ அப்படின்னு சொல்லியிருக்கணும். அதை எல்லாத்தையும் விட்டுவிட்டு இவர் என்ன பண்ணிவிட்டாரு, அஸ்ரா கர்கோட தலைமையில ஒரு விசாரணை குழு போட்டார். அதுதான் மிகப்பெரிய தப்பு. யாரை திருப்திப்படுத்துறதுக்காக இந்த நீ
இல்ல, இப்ப அந்த விசாரணை குழு ஆகும் என்ன ஆகும்? இப்ப சென்னை நீதிமன்றம் போட்ட அந்த விசாரணை குழு என்ன ஆகும்? ஏன்னா cbi விசாரணைக்கு உச்ச நீதிமன்றம் வந்து உத்தரவு கொடுத்துட்டாங்க.
கவலை முடிஞ்சு போச்சு,
அப்ப தமிழக அரசு போட்டது
அது முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான், அது முடிஞ்சு போச்சு. அதே மாதிரி அருணா ஜெகதீசன் தலைமையில இருக்கிற குழு கூட அவங்க வந்து சப்மிட் பண்ணலாம், அவங்க சப்மிட் பண்ணலாம், அது ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. ஏன்னா அது அரசு பண்ணினது. இப்போ உச்ச நீதிமன்றம் இந்த குழு போட்ட பிறகு cbi க்கு கொடுத்த பிறகு அஸ்ரா கர்கோட இது கம்ப்ளீட்டா க்ளோஸ் ஆயிடும். அது வந்து அவங்க வந்து அவங்கள்ட்ட சொல்லிடுவாங்க, நீங்க வந்து என்ன பண்றீங்களோ அதை சப்மிட் பண்ணுங்க, அந்த பேப்பர்ஸ் எல்லாம் ஆதாரங்கள், புள்ளி விவரங்கள், வாட்டவர் அது எல்லாத்தையும் சப்மிட் பண்ணுங்க, ஆஹ் சான்றுகள் அதெல்லாம் சப்மிட் பண்ணுங்கன்னு சொல்லிடுவாங்க. அது முடிஞ்சு போச்சு. ஆனா அருணா ஜெகதீசன் குழு நடக்கும், ஏன்னா அது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா போட்டது, சாரி கவர்மெண்ட் ஆஃப் தமிழ்நாடு போட்டது. அதை வந்து உச்சநீதிமன்றம் ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது. ஓகே, அது தொடர்ந்து இருக்கட்டும், அது பரவாயில்ல. ஸோ இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, உங்ககிட்ட வந்த வழக்கை மீறி நீங்க வந்து தேவையில்லாம பேசியிருக்கிறீங்க, நீங்க ஒண்ணு பண்ணுங்க, அந்த வழக்கை நீங்க விசாரிக்க வேண்டாம், அந்த வழக்கை நீங்க இன்னொரு நீதிபதிக்கு மாத்திடுங்கன்னு சொல்லிட்டு ஆஹ் நீதிபதி செந்தில்குமாருக்கு ஒரு கன்னத்துல ஒரு அடி அடிச்சிருக்கிறாங்க. அதாவது அவர் நீதிபதி செந்தில்குமாருக்கு ஒரு சின்ன அவமானமா தான் நான் இதை பாக்குறேன். இதுக்கு மேலேயும் செந்தில்குமார் வந்து அங்க தொடரணுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி எழுகிறது. செந்தில்குமார் அன்னைக்கு அந்த அந்த தலைமை பண்
தமிழக அரசுல இருந்து என்ன மாதிரியான வாதாடுங்க? ஏன்னா தமிழக அரசு தான் எதிர்த்தாங்க, இந்த மாதிரி நாங்க தனிநபர் விசாரணையே போகல.
பாருங்க, தாம் தாம்
சோ தமிழக அரசு தரப்புல இருந்து வாதங்கள் என்ன, அதற்கு உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லியிருக்கு?
ஐயா, தமிழக அரசினுடைய வாதங்கள் எதுவுமே இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் இன்னைக்கும் சரி வெள்ளிக்கிழமையும் சரி எதுவுமே ஏற்றுக்கொள்ளும்படியாகவே இருக்கல. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க கேட்டு சொல்றாங்க பாருங்க, உயிரிழந்த சிறுவனின் தந்தையின் வலி எங்களுக்கு தெரியும். உங்களுக்கு உயிரிழந்த சிறுவனின் வலி தெரியும், தந்தையின் வலி தெரியும் அப்படின்னா நீங்க போலீஸ் பாதுகாப்பு கொடுத்துருக்கணுமா வேண்டாமா? அது ஒரு கேள்வி வருது. அதுக்கப்புறமா என்ன சொல்றாங்க, அஸ்ரா கர்கு நல்லவரு வல்லவரு, cbi மாதிரியான அமைப்புகள் எல்லாம் வேலை பண்ணியிருக்கிறாரு, அவர் நல்லா பண்ணுவாரு அப்படின்னு நீங்க ஏங்க சொல்றீங்க? உங்களுக்கு சொல்றதுக்கு யார் அத்தாரிட்டி கொடுத்தா? நீங்க எதுக்கு அவங்களுக்கு சர்டிபிகேட் கொடுக்குறீங்க? ஓகே. மூணாவது என்ன கேட்கறாங்க தெரியுமா? உள்ளூர், இது ரொம்ப சிரிப்பு வரும், உள்ளூர் காவல்துறை அதிகாரிகளுக்கு தான் கள நிலவரம் நன்கு தெரியும் அப்படிங்கிறாங்க. அப்படி கிடையாது. வெளி உள்ளூர் அதிகாரிகள் இருந்தா தான் எங்களால அவங்களை இன்ஃபுளுன்ஸ் பண்ண முடியுங்கிறத மறைமுகமா இந்த மாதிரி சொல்றாங்க அவங்க. வெளியூ வெளியூர்ல இருந்து வந்தாலோ வெளிநாட்டுல வெளி மாநிலங்கள்ல இருந்து வந்தாலோ, ஏன் ஜெயலலிதா வாழ்க்கை ஏன் கர்நாடகாவில் பண்ணீங்க?
சொல்லுங்க? ஜெயலலிதா மீது உள்ள வழக்கை கர்நாடகால விசாரிக்கிறதுக்கு காரணமே நீதித்துறையில கூட ப்ராப்ளம் இருக்குங்கிறத ப்ரூவ் பண்றது. அப்போ அதிகாரிகள் லெவல்ல ப்ரூவ் ஆகாதா? அது உண்மையா இருக்காதா? அதனாலதான் அவங்க இதெல்லாம் வந்து கேட்கற மாதிரியா இருக்கு. cbi வழக்கில் தாமதம் ஏற்படும் அப்படிங்கிறாங்க. இவங்க எப்படிங்க தாமதம் ஏற்பட்ட ஏற்படட்டுமே, இவ்வளவு நாள் ஆல்ரெடி ஆகி போச்சு. அதே மாதிரி ஒரு நபரினுடைய வலியின் காரணமாக cbi வழக்கு விசாரணைக்கு கோரக்கூடாது அப்படிங்கிறாங்க. ஏன் ஒரு நபரினுடைய வலியாது? நாற்பத்தி ஒரு குடும்பங்களுடைய வலி. நாற்பத்தி ஒரு குடும்பங்களுடைய வலின்னா மொத்த தமிழ்நாட்டினுடைய வலி அப்படின்னு தான் நான் பாக்குறேன். எப்படி கள்ளச்சாராயத்துல செத்து போனாங்களோ அவங்கெல்லாம் தமிழர்கள் தானே. நீங்க எங்க பிரிச்சு பிரிச்சு பாக்குறீங்க? ஒரு நபரினுடைய வலியினால் நீங்கள் cbi விசாரணை கோரக்கூடாது அப்படின்னு சொன்னா என்ன லாஜிக் இருக்கு இதுல? ஒண்ணுமே புரியல எனக்கு. மிகவும் அரிதான வழக்குகள் மட்டுமே cbi க்கு வழங்கப்பட வேண்டும். அது நீங்க யாரு டிசைட் பண்றது? இது அரிதான வழக்கா ரொம்ப எளிதான வழக்கா அப்படிங்கிறது என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்பவே அரிதான வழக்கு. ஆரம்பத்திலே நான் சொன்னேன், எக்கச்சக்கமா விஷயங்கள் நடந்திருக்கு. வாட்டர் பாட்டில் கிடைக்கல கரூர்ல. ஏன் கிடைக்கல? யாருடைய மாஃபியால வாட்டர் பாட்டில் இருந்தது நீங்க சொல்லுங்க. அந்த வண்டியை உள்ள விட்டது யார்?
இல்ல இப்ப நீங்க சொல்ற மாதிரி நிறைய கேள்விகள் இருக்கு.
ஏன்?
கரூர்ல மட்டும் ஏன் இதுல நடந்தது, அப்புறம் தவெக தரப்புல இருந்து நிறைய அரசியல் ரீதியா இது வந்து எங்களை வந்து பழி வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் அமைச்சர் மேல ஏகப்பட்ட குற்றச்சாட்டு எல்லாம் சொல்றாங்க. அவரும் இந்த விசாரணை வளையத்துக்குள்ள வருவாரா? இந்த மர்மம் எல்லாம் வந்து விலகி அதுக்கான பதில் கிடைக்குமா? சிபிஐயோட விசாரணை எப்படி இருக்கும்?
ஆமா, கண்டிப்பா அவங்க எல்லாருமே உள்ள வந்துருவாங்க. எப்படி அஜித்குமாருடைய அஜித் திருபுவனம் மடப்புரம் கோவில் காவலாளி அஜித்குமார் சமாச்சாரத்துல எல்லாருமே உள்ள வருவாங்களோ அதே மாதிரி இதுலயும் உள்ள வருவாங்க. அதை விட இது மோர் காம்ப்ளிகேட்டடு. அது கூட கிளியரா ஒரே ஒரு ஒரே ஒரு நபர் தான், அந்த நிகிதாங்கிற பெண்மணி, அஜித்குமார். அப்புறம் தமிழ் தனிப்படை என்கிற கொலைப்படை. நான் திருப்பியும் அதே தான் சொல்லுவேன், தனிப்படை என்கிற கொலைப்படை, ரைட்? போலீஸ்ல இது அதை விட பயங்கரமான காம்ப்ளிகேஷன் இருக்கு. ஒவ்வொருத்தரும் இப்போ அந்த அந்த உயிரிழந்தவர்களின் அந்த குடும்ப உறுப்பினர்கள் என்னென்னலாம் பேசுறாங்கன்னு பாருங்க. எங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது சார், உள்ள வந்தாங்க, யாரோ கத்தியால குத்திட்டாங்க, கீசி விட்டாங்க, என்னென்னமோ மேட்டர்லாம் வருது. ஹேமமாலினி கமிட்டி வந்த போது கூட இதே தான் அவங்க சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்போ அதுக்குள்ள வந்தது யார்? அந்த ஆம்புலன்ஸ்குள்ள வந்தது யாரு? எப்படி இவ்வளவு ambulance? So many questions are waiting for answers. அதனாலதான் சொல்றேன், இவங்க ஒட்டு மொத்தமா இவங்க இதை பார்த்துருவாங்க. ஏன்னா இது வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்ல இருந்து ரொம்ப இது கொடுத்து அழுத்தம் கொடுத்து கண்காணிக்கப்படக்கூடிய ஒரு சமாச்சாரம். உச்ச நீதிமன்ற முன்னாள் நீதிபதி ஒருத்தர் வந்து கண்காணிப்பு குழுல இருக்கிறாரு, ரெண்டு ஐபிஎஸ் ஆபீசர்ஸ் இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது நீங்க பாத்துங்க, அவங்க எல்லாருமே வந்துருவாங்க. தவெக, சம்பந்தப்பட்டவங்க எல்லாம் வருவாங்க, நிர்வாகிகள்லாம் வருவாங்க, இன்க்ளூடிங் அந்த ரெண்டு பேரும் உள்ள வச்சிருக்காங்கல்ல, karur மாவட்ட செயலாளர் அவருடைய அசிஸ்டன்ட் ரெண்டு பேரும் அவங்களும் உள்ள வருவாங்க. cbi cbi வந்து இன்னும் யாரெல்லாமோ அந்த ஃபார் எக்ஸாம்பிள் ஆதவ அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த், இந்த மாதிரி அதாவது ரெண்டாம் நிலை தலைவர்கள் அவங்கள கூட உள்ள கூட்டிட்டு வந்து விசாரிக்க முடியும். ஏன் நீங்க வந்து பன்னெண்டு மணிக்கு அங்க வருவாருன்னு நீங்க ட்வீட் போட்டீங்கிற கேள்வி எல்லாம் வரும். அதே சமயம் காவல்துறை தான் அவங்க வந்து கரெக்டா கழுத்தை பிடிச்சி கேள்வி கேட்க போறாங்க. எவ்வளவு பேர் அதை வந்து நீங்க ஐநூறு பேர் சொன்னீங்க இல்லையா, ஐநூறு அவர் டிஜிபி இவர் வெங்கட்ராமன் ஐநூறு பேரை அனுப்பிச்சோம் அப்படின்னாரு. அந்த ஐநூறு பேர்ல களத்துல எவ்வளவு பேர்ப்பா நின்னாங்க? நூறு பேரா, நூத்தி இருபது பேரா, நூத்தி ஐம்பது பேரா? இருபத்தி ஏழாயிரம் பேருக்கு நீங்க வந்து ஐநூறு பேர் அனுப்பிச்சிருக்கிறீங்களே, அதுல வந்து எவ்வளவு பேர் புரோட்டோகால் ஆபீசர்ஸ், எவ்வளவு பேர் எஸ்கார்ட் ஆபீசர்ஸ், எவ்வளவு பேர் ரயட் போலீஸ், அவங்க எல்லாம் உள்ள வரமாட்டாங்க, ரெடியா நிப்பாங்க. ஆனா அவங்க எப்போ உள்ள வருவாங்கன்னா அதை ஆரம்பிக்கும் போதுதான் உள்ள வருவாங்க. அப்போ கூட யாருமே உள்ள வரலைங்கிறது தான் என்னுடைய கேள்வி, எங்கள மாதிரி இருக்கிறவங்களுடைய கேள்வி. அதனால பாருங்க, நேத்து அந்த இவர் அந்த நாகேந்திரன் நாகேந்திரன் வந்து இறந்து போனார் இல்லையா, அதாவது நம்ம ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல குற்றம் சாட்டப்பட்டவர் இறந்து போனாரு. அவருடைய இறுதி ஊர்வலத்துக்கு என்ன பண்ணீங்க? எவ்வளவு பேர் போட்டீங்க? எஸ்பி, டிஎஸ்பி, என்னென்னமோ எஸ்பி, அவ்வளோ ஐஜிபி, ஒரு எட்டு பத்து இருபது இருபது டாப் லெவல் ஆபீசர்ஸ், ஆயிரம் போலீஸ், ஆயிரம் போலீஸ் அங்க போயிருக்கு ஒரு ஆளுடைய இறுதி ஊர்வலத்துக்கு. கோயம்புத்தூர்ல ஐம்பத்தெட்டு பேரை வெடி வச்சு கொன்னார ஒரு பாவி பாஷா அப்படின்னுட்டு, அவருடைய மரணத்திற்கு பிறகு அந்த இறுதி ஊர்வலத்துல எவ்வளவு ஆபீசர்ஸ் நீங்க கொடுத்தீங்க, எவ்வளவு போலீஸ்காரங்க போனாங்கன்னு பாருங்க. இருபத்தி ஏழாயிரம் பேர் வர்ற ஒரு கூட்டத்துல ஐநூறு பேர், அதுலயும் நீங்க வந்து களத்துல ஐநூறு பேர் கிடையவே கிடையாது. இது மாதிரி பல விஷயங்கள் வரும். காவல்துறை பண்ணின சொதப்பல் எல்லாமே வெளியில வரும். கடைசியில என்ன ஆக போறது அப்படின்னு சொன்னா, மு க முதல் மு க ஸ்டாலின் என்ன சொல்றாரு, தமிழகத்தை தலை குனிய விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கார் பாருங்க. கண்டினியூஸா மு க ஸ்டாலினுடைய இந்த நாலரை வருஷ ஆட்சியில தமிழகம் கண்டினியூஸா தொடர்ந்து
இல்ல எனக்கு காணொலிய நீங்க சொன்ன அந்த வார்த்தை தான் காணொலியில இறுதியான கேள்வியாக்குல தொடர்ந்து நீங்க சொல்ற மாதிரி தலைகுனிய வைக்க மாட்டோம்னு முதல்வர் சொல்றது. cbi வழக்குக்கு எல்லா வழக்கும் போகுது. அண்ணா நகர் வழக்கு, நீங்க சொல்ற மாதிரி அஜித்குமார் அந்த சிறையில அடிச்சு கொல்லப்பட்ட வழக்கு, ஆம்ஸ்ட்ராங் வழக்கு, இப்ப நம்ம பார்த்திருக்க அந்த karur வழக்கு எல்லாமே தமிழக காவல்துறையை நம்பாம cbi பக்கமே போகுது. இது எந்த அளவுக்கு குறிப்பா திமுக அரசு, ஸ்டாலின் அவர்கள் அரசுக்கு ஒரு தலைகுனிவா அரசியல் விமர்சனம் நீங்க பாக்குறீங்க?
அதுக்குத்தானே இரும்பின் தொன்மை பத்தி நாங்க பேசுறோம். ஏங்க, இரும்பு ஐயாயிரம் வருஷம் பழசு, தமிழன் தான் கண்டுபிடிச்சான் இரும்ப. அதை பத்தி பேசிக்கிட்டு இருங்க. கீழடியில தோண்டினீங்கல்ல அந்த பானை, உடஞ்சி போன பானை, சில்லு, அதெல்லாம் பத்தி பேசிக்கிட்டு இருங்க. போருமா? அதாவது இந்த பழம்பெருமை பத்தி மட்டுமே பேசிக்கிட்டு இருப்பீங்க. மூவாயிரம் வருஷம் முன்னால மனுஸ்மிருதி இருந்துச்சு, அதை கொண்டு வர போறோம், பாஜக கொண்டு வர போகுது, இப்படிதான் பேசிக்கிட்டு உட்காந்துருப்பீங்க. அதாவது காவல்துறைய கம்ப்ளீட்டா ஃப்ரீ ஃப்ரீ பண்ணி விட்டுட்டீங்கன்னு சொன்னா சட்டம் ஒழுங்கு சரியா இருக்கும். ஆரம்பத்துல இருந்து இன்னுமே டிஎம்கே என்னைக்கு ஆட்சிக்கு வந்ததோ அன்னையிலேருந்து நான் சொல்றேன் சார், குற்றவாளிகளுக்கு சட்டத்தின் மேல உள்ள பயம் கம்ப்ளீட்டா விட்டு போயிடுச்சு. குற்றவாளிகள் சட்டம் எங்களை அணுகாது அண்டாது அப்படிங்கிற அந்த தைரியம் அவங்களுக்கு வந்துருச்சு. அதனால தான் அவ்வளவு ஃப்ரீயா ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் வந்து டிஎம்கே காரனே ஆஸ்திரேலியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நியூசிலாண்டுக்கும் போதைப் பொருள் விற்கிறான், ஏற்றுமதி பண்றான், அபிஷியலா அன்அபிஷியலா. அதே மாதிரிதான் ஒரு டிஎம்கே காரனே வந்து அண்ணா அண்ணா பல்கலைக்கழகத்துல போயிட்டு பாலியல் குற்றத்துல ஈடுபடுகிறான். அதே டிஎம்கே காரன் தான் கள்ளச்சாராயம் விற்கிறான் க கள்ளக்குறிச்சியிலையும் மரக்காணத்திலையும் எல்லா விதத்திலையுமே டிஎம்கே உள்ள வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரிதான் பண்ணிக்கிட்டு இருக்கு. அப்படிங்கும் போது நீங்க எப்படி சார் நீங்க வந்து தலை குனிய விடாம இருப்பீங்க? உங்களால தொடர்ச்சியா சார் துப்புரவு தொழிலாளர்கள் விஷயத்துல நான் உங்களுக்கு சொல்றேன் சார், எவ்வளவு பேர் தொடர்ச்சியா மலக்குழியில இறங்கி செத்து போயிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. சட்டத்திற்கு புறம்பாக நடக்கிறது தமிழ்நாட்டுல. ஏன்னா மலக்குழியில யாரும் இறங்கக்கூடாது, அவங்களுக்கு ஒரு ப்ரொடெக்டிவ் கவச்சம் வேணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்ல வந்து ரொம்ப அதிநவீன கருவிகள் எந்திரங்கள்லாம் கொடுத்துருக்குறாங்க. அது ஒரு ஸ்டாண்டர்ட் ஆபரேட்டிங் ப்ரொசீஜர் இருக்கு. அது எதையுமே பண்ணாம இன்னைக்கும் எந்த விதமான பாதுகாப்பும் இல்லாம பாவம் அந்த அந்த இளைஞர்கள், முப்பது வயசு முப்பத்தி ரெண்டு வயசு இளைஞர்கள் இப்பதான் தனி இதுல திருவெறும்பூர், திருச்சி பக்கம் திரு திருவெறும்பூர்ல ரெண்டு பேரும் செத்து போனாங்க. இப்போ இங்க கொளத்தூர்ல கொளத்தூர்ல அதாவது மு க ஸ்டாலின் முதல்வருடைய சொந்த தொகுதியிலேயே கூட அந்த மாதிரி ஒண்ணு நடந்திருக்கு ஒரு வாரம் முன்னால. சோ இப்போ நீங்க பாருங்க, சட்டத்திற்கு புறம்பு, அதாவது நீங்க வந்து அவங்களை இறக்கி விடுறதே வந்து எகென்ஸ்ட் லா, அப்படி இல்லீகல் அப்படிங்கும் போது இதை யாரு பண்றாங்க, எந்த கான்ட்ராக்டர் பண்றாரு, இதுக்கு வந்து ஒரு அமைச்சருக்கோ முதல்வருக்கோ பொறுப்பு வேண்டாமா? காவல்துறையை கையில வச்சுட்டு இருக்கிறது யார் சார்? இன்னைக்கு இந்த கரூர் சம்பவத்தினுடைய மெயின் காரணமே காவல்துறை சார். காவல்துறையை கைது வச்சுட்டு இருக்கிறது யார் சார்? முதல்வர். முதல்வர் தான் இதுக்கு பொறுப்பேற்க வேண்டும், முதல்வர் தான் இதுக்கு பதில் சொல்ல வேண்டும் அப்படிங்கிறதான் நாங்க வந்து அடிக்கடி வைக்கிற கோரிக்கை. Thank you.